Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக பதினொன்றாம் தேதிக்கான கெஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டுடே Kerala lottery கெஸிங்கில் கரெக்டாக ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கால்குலேட்டிங் மெத்தடில் வந்து பார்த்தா ஒரு பேட்டர்ன் வந்து சொல்லிடுறேன். ஸோ அந்த பேட் பேட்டர்ன் பார்த்துக்குங்க. கரெக்டாக ஜீரோலேருந்து சரிங்களா, ஜீரோ ஒன்று. ஸோ ஜீரோ ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டை விட்டுருங்க சரிங்களா. ரெண்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மூணு நாலு சரிங்களா. மூணு நாலு விட்டுட்டு அடுத்து நமக்கு அஞ்சு ஆறு சரிங்களா. அஞ்சு ஆறுக்கு அப்புறம் ஏழை விட்டுருங்க சரிங்களா. ஏழை விட்டுட்டு எட்டு ஒன்பது. ஸோ அந்த நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா பிசியில் அங்கே ஆடிருப்பாங்க. ஸோ நமக்கு இங்கே பிசி மட்டும் பாருங்கள் சரிங்களா. இப்போ நீங்கள் இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜீரோ ஒன்றுக்கு நமக்கு ஜீரோ ஒன்று அடிச்சிருக்காங்க சரிங்களா. முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு வந்திருக்கு, எண்பத்தொம்போதுக்கு எண்பத்தொம்போது வந்திருக்கு. இந்த கேப்பில் உள்ள ஐம்பத்தாறு வரணும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மூணு நாலு பவர் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா எட்டு ஒம்பதுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஜீரோ ஒன்றுக்கு பவர் வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தாறு அப்படிங்கிற நம்பர் வரணும் சரிங்களா. ஸோ அப்படிங்கிறப்ப பிசியில் ஒரு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கம்பல்சரி ஒரு நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஏ போர்டு என்ன வரும்னு பாருங்கள். ஏ போர்டில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசி ஐம்பத்தாறு செப்பரேட்டாக எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ அதுலேருந்து கரெக்டாக பார்த்துங்க. ஒன்று ரெண்டு மூணா நாலு ஏபி ஐம்பத்தி ஒன்று, திரும்ப ஒன்று ரெண்டு மூணா நாலு நூற்றி ஐம்பத்தி எட்டு சரிங்களா. ஸோ அந்த நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. பதினஞ்சு ஐம்பத்தொன்று மறுபடியும் நமக்கு ஒரு ஏபியில் ஒரு பதினஞ்சு அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. பதினஞ்சு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே உள்ள ஐம்பத்தாறை வச்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லி வந்துச்சுன்னா ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் டிஜிட்டில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஆறு. ஸோ செப்பரேட்டாக பிசி ஐம்பத்தாறும் ஏபியில் பதினஞ்சும் அப்படிங்கிற நம்பரை இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாள் ஏபி மட்டும் பாருங்கள் இருபத்தஞ்சு. திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாள் ஏபி மட்டும் பாருங்கள் ஜீரோ ரெண்டு. திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாள் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு சரிங்களா. இப்போது பதினஞ்சு பதினஞ்சுக்கு அப்புறம் அஞ்சு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா இருபது, இருபதுக்கு அப்புறம் அஞ்சு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சுலேருந்து அஞ்சு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா முப்பது. ஸோ முப்பது அப்படிங்கிற நம்பரு நமக்கு ஏபியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஏபியில் முப்பது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஸோ இதுலேருந்து நாலு நாலு நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அஞ்சு ப்ளஸ் பண்ணோம்னா இருபது, இருபதுல அஞ்சு ப்ளஸ் பண்ணோம்னா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சில் அஞ்சு ப்ளஸ் பண்ணோம்னா முப்பது. ஸோ அந்த நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏபி முப்பது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ ஏபி முப்பது அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஏசி என்ன வருது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஸாக பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தேழு முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது முந்நூற்றி முப்பது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு தொள்ளாயிரத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாள் பாருங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு எழுநூற்றி ஐம்பது, திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே தொள்ளாயிரத்தி மூணுக்கு பாருங்கள், தொள்ளாயிரத்தி மூணுக்கு ஜீரோ மூணு பாஸு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு தொண்ணூத்தொம்பது பாஸு, எழுநூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு நம்பர் ஐம்பத்தேழு பாஸு, முந்நூற்றி முப்பத்தஞ்சுக்கு நமக்கு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ முப்பத்தஞ்சுன்னு சொல்லி வந்துச்சுன்னா முந்நூற்றி அஞ்சு. ஸோ ரெண்டே ரெண்டு நம்பர் தான் இன்றைக்கி நம்ம வந்து கொடுக்க போகிறோம், சரிங்களா? முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரு எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஏபிஎஸ்சிபிசியில் முப்பது, சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு முப்பது ஜீரோ மூணு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு. ஸோ இந்த நம்பரே தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பிரித்து எடுத்து ட்ரை பண்ண போகிறோம், சரிங்களா? ஜி முப்பது ஜீரோ மூணு பதினஞ்சு ஐம்பத்தொன்று ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு. ஸோ இதில் நம்ம டேரெக்டாக கொடுத்தது நம்ம முன்னாடியே கெஸிங் கொடுக்கும்போதே சொல்லியாச்சு. ஸோ அந்த மாதிரி எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. முந்நூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா பதிமூணு ஜீரோ அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஸோ ஏற்கனவே முன்னாடி நம்ம கொடுத்த கெஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஐம்பத்தாறு ஒன் லேக் ப்ரைஸ் வரதில் இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிங்க. த்ரீ டிஜிட் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க நூற்றி ஐம்பத்தி ஆறும் முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் பிரச்சனைங்களா, வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா ஜீரோ ஒன்று, அது இது வந்து பார்த்தோன்னா அடுத்தது நம்பர் ஜீரோ ஒன்று, அடுத்தது நம்பரு மூணு நாலு, அடுத்து வந்து பார்த்தோன்னா இதுக்கு பவர் பண்ணிட்டாங்க, மூணு நாலுக்கு எட்டு ஒம்பதுக்கு பவர் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த பவர் பண்ணாமல் இருக்கிறது இந்த நம்பர் மட்டும் தான். ஸோ அதனால் பிசி மட்டும் ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஏபி பதினஞ்சு வர்றதுக்கு இன்னொரு வாய்ப்புகள் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே நமக்கு மூணு நாளுக்கு பவர் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இருபத்தெட்டு எழுபத்தி மூணு பவர் பண்ணப்போ இந்த இடத்துல ஐநூற்றி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்காங்க. அந்த ஐநூற்றி எழுபத்தேழு பாருங்கள், இங்கே எழுபத்தஞ்சுன்னு அடிச்சிரு எடுத்திருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி பவர் பண்ணி எடுக்கிறப்பெல்லாம் மூணு அஞ்சு ஜீரோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பவர் எட்டு வந்திருக்கு, சரிங்களா? அஞ்சுக்கு பவர் ஜீரோ. ஸோ முப்பத்தஞ்சுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அடுத்து ஜீரோ முப்பத்தஞ்சு பாருங்கள், இங்கேருந்து நமக்கு முப்பது அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பவர் பண்ணும்போது டேரெக்டாக இந்த ரெண்டு நாள்லேருந்து, அதாவது பவர் பண்ணுறதுலேருந்து மேலே உள்ள நாளும் கீழே உள்ள நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ ஆறுக்கு ஃபுல் பவர் பதினஞ்சு, இங்கே நானூற்றி எண்பத்தி நாலு, சரிங்களா? நானூற்றி எண்பத்தி நாலு பாருங்கள், உள்ளே நாற்பத்தி நாலு. ஸோ அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே நமக்கு ரெண்டு பதினஞ்சு இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, சரிங்களா?
உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சு நமக்கு மேக் மேக் பண்ணி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா நூற்றி ஐம்பத்தாறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது இல்லாமல் ஏபிஎஸ்சி எடுத்து ட்ரை பண்ணுவாங்க வேணால் ட்ரை பண்ணிக்கேன். எண்பத்தி ஆறு இருபத்தெட்டு அப்படின்னா மறுபடியும் எண்பத்தெட்டுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு எல்லா நம்பருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து தான் எடுத்து ட்ரை, பிக் பிளேஸாக இருந்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆறு பேர், சரிங்களா, ஆறு பேர்லேருந்து மாற்றி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. எண்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு பத்து நாற்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தாறு. ஸோ பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும் மாற்றி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ சார் நான் இப்படி சொல்ல, எண்பத்தி ஒன்று அதாவது ஏபி அல்லது பிசி அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. எண்பத்தி ஒன்று எழுதியே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. எண்பத்தி ஒன்று, ஏன்னா இதுலேருந்து நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஸோ பிக் பிளேயர்ஸாக இருந்தால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எண்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று பத்து, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ஆறு. சரிங்களா? ஸோ பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த நம்பரோட வந்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக எடுத்து ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை எல்லோரும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வரதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பிசி ஐம்பத்தி ஆறுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதிகமாக எடுத்து ட்ரை பண்ணல அப்படின்னாலும் கம்பல்சரி ஒரு ஆறு பிசி மட்டுமாவது ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.